அனைவருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union, நான் உங்கள் ஆர் பெரிசாம் பேசுகிறேன். நண்பர்களே, நமது நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவு. நமது சங்கத்தின் பதிவெண் வந்துவிட்டது என்பதை அனைத்து ஓட்டுநர்களுக்கும் மகிழ்ச்சியுடன் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நமது சங்கத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் தேர்வு செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் நம்மளுடைய சங்கம் என்பது All India National Highway Drivers Union என்பது தேசிய அளவில் 28 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேஷ் 10 யூனியன் பிரதேச சேர்த்து மொத்தம் 38 மாநிலங்களிலும் நம்மளுடைய சங்கம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நம் தமிழக ஓட்டுநர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்றைய நிலவரம்படி நம்மளுடைய சங்கம் பீகார் மாநிலத்தில் வந்து 4000 பேர் இருக்காங்க. உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் வந்து 3200 பேர் இருக்காங்க. திரிபுராவில் வந்து பார்த்திங்கன்னா 500 பேர் இருக்காங்க. தெலுங்கானா மாநிலத்தில் வந்து 700 பேர் இருக்காங்க. நமது தமிழ்நாட்டு இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் 18,000 பேருக்கு மேலே இருக்கிறீங்க. ஒவ்வொரு மாவட்டங்கள் வாரியாக குரூப் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த குரூப்பில் நம்ம ஓட்டுநர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. பொது தளங்கள்லேயே வந்து 18,000 பேர் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் மாவட்ட தளங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. மேலும் தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா மாநிலத்தில் 800 பேருக்கு மேலே இருக்காங்க. இதே போல் ஒவ்வொரு மாநிலத்திலையும் நம்மளுடைய உறுப்பினர்கள் ஒரே அடையாளம் என்ற ஒரு முக்கிய நோக்கத்தில் நம்மளுடைய சங்கம் இந்தியா முழுவதும் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்காக தனித்துவமாக உருவாக்கப்பட்ட நம்மளுடைய சங்கத்தில் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் தமிழ்நாட்டில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ கனவுகள் நீங்கள் கண்டிருக்கலாம். எத்தனையோ நம்ம வந்து நம்ம டிரைவர்களுடைய நிலைமை ஒரு மாற்றம் அடையாதா, டிரைவர்களுடைய முன்னேற்றம் என்னைக்கு அது நம்மளுக்கு கிடைக்கும், இது வந்து ஒரு காணல் நீராகவே இருக்குது, நம்மளுக்கு தண்ணீர் கிடைப்பது போல இருக்குது, ஆனால் அது வந்து நம்மளுக்கு தண்ணீராக இல்லை காணல் நீராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்துடன் எதிர்பார்க்கும் நம் ஓட்டுநர்கள் சமுதாய முன்னேற்றத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நல்ல போராளிகள் நமது சங்கத்திற்கு வந்து தேவை. நமது சங்கம் தமிழ்நாட்டில் 4 ஜோன்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஜோன்களுக்கும் ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு மண்டல பொறுப்பாளரை அறிவிப்பு வெளியிட்டிருக்கோம்.
இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகியோடைய கான்டாக்ட் நம்பர் நான் மேலே வந்து தெரியப்படுத்தியிருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய விருப்பங்களை தெரியப்படுத்தலாம். எத்தனை காலம்தான் நம்ம அடிமையாகவே இருப்போம்? எத்தனை காலம்தான் நம்மளுக்கு எந்த ஒரு முன்னேற்ற பாதையும் இல்லாமல் ஆர்டிஓ கிட்ட கை கட்டியும், காவல்துறை கிட்ட கை கட்டியும், அடி வாங்கியும், ரவுடிங்க கிட்ட அடி வாங்கியும், நம்ம இரவு பகலாக வண்டி ஓட்டுறோம். வண்டி நிப்பாட்டி தூங்கும்போது டீசல் திருடும் போகும்போது நம்ம நைட்டு பகலாக ஓட்டின அந்த படிகாசு நம்ம கையில் இல்லாத சூழல் ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை முழுமையாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு நம்மளுடைய All India National Highway Drivers Union தான். நம் ஓட்டுநர்கள் நிறைய குழப்பத்தில் இருக்கிறீங்க. என்ன நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனும் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவேவும் ஒன்றா அப்படின்னு. இது ஒன்றும் கிடையாதுங்க. தங்கப்பாண்டி அவர்களை வந்து அந்த நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனாக வச்சிருக்கும் போது அவர் செய்த தவறால் வந்து அவர் சங்கத்தில் இருந்து தகுதி நீக்கம் பண்ணி வெளியே அனுப்பப்பட்டது. அப்போது சங்கம் பதிவுக்கான வேலைகள் செய்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் நம்ம வந்து அவர் ஒரு குரூப்பை வந்து மெயின்டெனன்ஸ்க்காக கொடுத்துருந்தோம். அந்த மெயின்டெனன்ஸை கொடுக்கும்போது அவர் செய்த தவறால் வந்து அவர் நீக்கப்பட்டது. பின்பு அந்த குழுவை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டார். இங்கே அதே மாதிரி கொடுக்க முடியாது. யாருக்காக இருந்தாலும் ஒரே சட்டம், ஒரே செயல்பாடு தான். ஒரு சங்கத்தில் வந்து ஒரு நிர்வாகியாக வரீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்யணும். நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செஞ்சு உறுப்பினரை கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு தவறு செஞ்சுட்டு நான் வெளியே போகிறேன், என் உறுப்பினரையும் நான் வெளியே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து இது சங்கத்துக்கு வந்து புறம்பான ஒரு விஷயம் என்ற ஒரு காரணத்தினால அந்த குழுவை கொடுக்க முடியாது என்கிறத வந்து அழுத்தமாக சொன்னோம். தவறு செஞ்சது நீ, அந்த குழுவில் இருக்கிறவங்க தவறு செய்யலை, அதனால நீ வெளியேறு, குழுவில் இருக்கிறவங்க யாரும் வெளியே அனுப்ப முடியாது, நாங்கள் குழுவை கொடுக்க முடியாது என்கிற ஒரு கண்ட்ரோலை வச்சதுனால தான் அவர் நீ குழுவை தரலன்னா நான் வந்து தனியாக ஆரம்பிச்சுக்கோ, தப்பே இல்லை, நீ குழுவை ஆரம்பிச்சுக்கோ, அதனால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா உண்மையாக நேர்மையாக எந்த ஒரு குரூப்லையும் வந்து லிங்க் மூலியமாக இங்கே உறுப்பினர்கள் சேர்ந்தவங்க கிடையாது. All India National Highway Drivers Union என்பது ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் தகவலை தெரியப்படுத்தி குழுவில் இணைந்த நபர்கள், அதே போல குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் என்னுடைய நண்பர்களையும் இந்த குழுவில் இணைங்க அப்படின்னு சொன்ன நபர்கள் தான் நம்மளுடைய சங்கத்தில் இருக்கிறீங்க நீங்க. அதே போல நம்ம வாட்ஸ்அப் குழுவாக இருக்கும்போது நம்மளுடைய சங்கம் என்ன என்ன எடுத்து செஞ்சோம் அப்படிங்கிறத வந்து All India National Highway Drivers யூனியன்கிற ஒரு ஃபேஸ்புக் சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு முழுமையாக எல்லாமே தெரியும். நம்ம என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து வெளிப்படைத்தன்மையாக வெளியிட்டிருக்கோம். அதே போல் நம்ம சங்கம் பதிவு வராத காரணத்தினால என்னுடைய சொந்த வங்கி கணக்கு வச்சு தான் பயன்படுத்தணும். அந்த வங்கி கணக்கில் அந்த டேட்டில் ஒருத்தவங்களுக்கு வந்து நிவாரணம் வாங்குகிறோம், அவங்களுக்கான நன்கொடை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த தேதியில இருந்து டேட் அறிவிக்கப்பட்ட அந்த தேதியில இருந்து அவருக்கு பணம் கொடுக்குற அந்த தேதி வரை ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போய் தான் கொடுத்து அந்த ஓட்டுநருக்கு வந்து உங்களுடைய தொகை இவ்வளோ வந்திருக்கு, இதுக்கான தொகையை வந்து ஒப்படைச்சிட்டு வரக்கூடிய சங்கம், நேர்மையுடன் செயல்படக்கூடிய சங்கம் நம்ம All India National Highway Drivers Union தான். நம் ஓட்டுநர்கள் பல இடத்துல வந்து ஏமாறுறீங்க, அதுக்கு சங்கங்களே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. ஓட்டுநர்களுடைய நம்பிக்கை உருவாக்கக்கூடிய எந்த ஒரு சங்கமாக இருந்தாலும் ஓட்டுநர்களை ஏமாற்ற மாட்டாங்க. அந்த ஒரு எண்ணம் ஒவ்வொரு சங்கத்துக்கும் இருக்கணுங்க என்பதை நான் தெரியப்படுத்துகிறேன். நான் வந்து இந்த குழுவில் நம்ம ஓட்டுநர்கள் வந்து நீங்கள் அந்த குழப்பத்தில் இருக்கிறீங்க, நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனும் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே ஒன்றா அப்படின்னு. அது ஒன்று தாங்க, ஆனால் பெரியசாமி உருவாக்கப்பட்டது தான். All India National Highway Drivers யூனியனும் சரி, நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் NHDUவும் சரி, AINHDUவும் சரி, இது ரெண்டும் பெரியசாமியால் உருவாக்கப்பட்டது தான். திருடிய நபர்கள் எத்தனையோ எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழி வந்து டக்குன்னு வரமாட்டேங்குது. நம்மளுடைய நேர்மையை சோதிக்கக்கூடிய கடவுள் எந்த நேரமும் வந்து நம்மளை சோதிச்சுக்கிட்டு இருக்க மாட்டார். அந்த நேர்மை உண்மையுடன் நீங்க இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான பலன் ஒரு நாள் கிடைக்கும். ஆனால் நேர்மையை தவறிய நபர் யாராக இருந்தாலும் சரி, அந்த கடவுளின் மீது பார்வையில இருந்து எவனும் தப்ப முடியாது. அவனை அந்த கடவுள் கொடுக்கிற மாதிரி கொடுத்து அழிச்சிரும். நல்லவனுக்கு கடவுள் 1000 சோதனைகள் கொடுத்தாலும் கைவிட மாட்டார் என்பதை இந்த All India National Highway Drivers யூனியனே ஒரு சாட்சி. இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் நேர்மையுடனும் உண்மைத்தன்மையாக செயல்படக்கூடிய நபர்கள். அதே போல இந்த சங்கத்தில் வரக்கூடிய நிர்வாகிகளும் அனைவரும் நீங்களும் அப்படி இருக்கணும் என்பதை நான் மனதார கேட்டுக்கொள்கிறேன். ஓட்டுநர்கள் சமுதாயம் முன்னேற்றம் அடையணும், அது All India National Highway Drivers Union மூலியமாக முடிச்சு காட்டணும் என்பதை இந்த பதிவில் நான் தெரியப்படுத்துகிறேன். அன்பு ஓட்டுநர் சொந்தங்களே, உங்களுடைய விருப்பங்களை மேலே இருக்கக்கூடிய உங்களுடைய ஜோன் லீடருக்கான நம்பரை நான் மேலே போட்டிருப்பேன். எந்தெந்த மாவட்டத்துக்கான ஜோன் லீடர் யார் அப்படிங்கிறத நான் போட்டிருப்பேன். அவங்களுக்கு நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விருப்பங்களை தெரியப்படுத்தி உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களையும் ஒன்றிணைக்க நீங்களும் உழைக்க வேண்டும் என்பதை நான் இந்த பதிவில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.